Zee Tamil Saregamapa little champ season ஃபைவ்ல ஒரு கண்டஸ்டன்ட் தான் மித்ரா அவர்கள். இந்த ஃபோக் ரவுண்டில் அவங்க சூப்பராக பாடி அசத்திட்டாங்க. அவங்களுக்கான ஜேர்னர் ஃபோக்கு தான். நீங்கள் வந்து ப்ளேபேக் சிங்கராக வந்து அதுவும் இந்த ஃபோக் ஸ்பெஷலிஸ்ட்டாக நீ சூப்பராக வருவ அப்படின்ற மாதிரி ஸ்வேதாலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு எனர்ஜெட்டிக் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. மித்ரா வந்து ஸ்டேஜுக்கு வந்தாலே அதுவும் ஃபோக் ரவுண்ட் அப்படின்னக்குள்ளே அது வந்து அந்த ஸ்டேஜே ஃபயராக தான் இருந்தது. இதெல்லாம் ஒரு சைடு இருந்தாலும் அவங்களுடைய ஒரு ஏக்கம் அப்படின்னே சொல்லலாம். அவங்க அப்பா அம்மாவால் இந்த மேடைக்கு வர முடியாது. Because அந்த டிரான்ஸ்பிளான்ட் நடந்ததால் ரெண்டு பேருக்குமே வந்து உடல்நிலை முடியாமல் தான் இருக்காங்க. நம்ம ஜீ டீமும் வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் செலவெல்லாம் வந்து ஐ மீன் ட்ரீட்மெண்ட்டுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. இதெல்லாம் தவிர்த்து இந்த குழந்தை வந்து பாடுறத மேடையில் பாடுறத நேராக வந்து பார்க்கவே முடியல அவங்க பெற்றோர்களால். அதனால் ஜீ தமிழ் சரிகமப டீம் வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. மித்ராவுக்கே தெரியாமல் அவங்க அப்பா அம்மாவை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. பட் ஆனால் அந்த ஆடியன்ஸ் சீட்டில் வந்து உட்கார வைக்காமல் பின்னாடி கன்சோல்லேருந்து வந்து பார்க்க வச்சுருக்காங்க. அண்ட் இது வந்து மித்ராவுக்கும் தெரியாது. தெரிஞ்சால் அவங்களும் வந்து எமோஷ்னல் ஆகிடுவாங்க பாடக்குள்ளே அப்படின்றதால கரெக்டாக அவங்க பாடக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து அங்கே அந்த ஸ்க்ரீனில் வந்து பார்க்க வச்சுருக்காங்க பெற்றோர்களை. பாடி முடித்ததுக்கப்புறமா மேடைக்கு அழைச்சதும் அந்த ஒரு அரங்கமே ரொம்பவே எமோஷ்னல் ஆயிடுச்சு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.